ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ள பிளானு. போர்ட்டிகோ, அதுக்கப்புறம் வராண்டா, அதை தொடர்ந்து லிவிங், லிவிங்லேருந்து ரெண்டு பக்கமும் பெட்ரூம் விட்டு அட்டாச்சு டாய்லெட்டு, லிவிங்லேருந்து டைனிங், டைனிங்க்கு நியர் பையில் கிச்சன், அப்புறம் டைனிங்கை ஒட்டி பூஜா ரூம் இருக்குது. அப்புறம் டைனிங்லேருந்து பேக்யார்டு போகிறதுக்கு ஒரு டோரு, அதை ஒட்டியும் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இதுதான் பிளானு. இந்த பிளானுக்கு உண்டான த்ரீ டி கலர் எலிவேஷன். அந்த ஸ்டேர்கேஸ் ரூம் இருக்குது இதில். அது ஹெட் ரூம் மாதிரி மேலே டெரஸில் வருது. அதுக்கு உண்டான கிளாஸ் விண்டோஸு, ஃப்ரண்ட் பெட்ரூமுக்கு உண்டான கிளாஸ் விண்டோஸு, போர்ட்டிகோ கார் நிற்கிறது எல்லாம். இது இன்னொரு ஆங்கிளில் இருந்த எலிவேஷன். ரோடு ஆங்கிளில் இருந்து அந்த காம்பவுண்ட் வால், ஹெட்ரூம், பெட்ரூமுக்கு உண்டான கிளாஸு எல்லாமே. இது இன்னொரு சைடுக்கு உண்டான எலிவேஷன். மறுபடியும் பிளானை ஒரு முறை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரண்டில் வந்து போர்ட்டிகோ போட்டிருப்பாங்க. அப்புறம் வராண்டா, வராண்டாலேருந்தும் ஸ்டேர்கேஸ் போகிற மாதிரி, லிவிங்லேருந்து ஸ்டேர்கேஸ் போகிற மாதிரி ரெண்டு டோர் இருக்குது. அப்புறம் லிவிங்லேருந்து அந்த பெட்ரூம், அந்த பெட்ரூமில் தான் அந்த ப்ரொஜெக்டடாக இருக்கிற விண்டோ எலிவேஷனில் அது தெரியுது. இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் டாய்லெட் இருக்குது, இன்னொரு பெட்ரூமுக்கும் அட்டாச் டாய்லெட் இருக்குது. லிவிங்லேருந்து டைனிங்கு, டைனிங்லேருந்து கிச்சன், டைனிங்கை ஒட்டி பூஜா ரூமு, அப்புறம் பேக்யார்டு போகிற வழியில் இன்னொரு டாய்லெட்டு. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. சேனல் subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க சேனல் subscribe பண்ணி பாருங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்ஸ் வரும்.